வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள. இப்போதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல்லு மாதிரி பட்டன் நிற்கிறதுல அதை அமுத்துங்கம்மா. அப்போதாம்மா நம்ம வீடியோ போட்டால் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இல்லைன்றவனே வீட்டை பாருங்களேன், என்ன அழகாக்கி கூட்டி பெருக்கி பெயிண்ட் அடிச்சு சோபாவில மூலமாக புதுசு போட்டு வாங்கி வச்சுக்கிறாரு மனுஷன். நம்ம ஈக்கிற இங்கே நிற்கிறது இங்கே நவுத்தி வைக்க மாட்டார். தேத்தனியை குடிச்சாருன்னா அந்த கொவலை கிடக்கு ரெண்டு நாளைக்கு எறும்பு முச்சு ஈ முச்சு வட வடமாக போய் நவுத்தி வைக்காதுவோம். பாருங்க, நம்ம இல்லைன்னு பாத்திரம் மூலமாக விளக்கி வச்சுக்கிறாரு. எத்தனை பேரை கூட்டிட்டு வந்து பிரியாணிலாம் ஆக்கலாம் தெரியல. பிரியாணி சட்டி அடுக்கு சட்டி மூலமாக கீழே இறக்கி கிடக்கு. போறாக நெத்திரையை கொண்டு எந்திரிச்சு எங்கே தொலைறாங்கன்னு தெரியல. ஏன் ஆட்டுக்குட்டியிட்ட கத்துறாங்களே, என்ன கேடு, தொண்டையில எதுவும் மாட்டிக்கிருச்சா?
என்ன என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறாள், என்னன்னு தெரியலையே.
காச நோய் எதுவும் வந்துருச்சு போலக்கு, ஒரே இருமலா இருமிக்கிட்டு அலைகிறாங்க. போங்க அங்கிட்டு, நோயை ஒட்டி விட்டுட்டு போயிடாம
என்னாடி நானும் பார்த்துக்கிட்டே வைக்கிறேன், தேத்தனியை போடாம உட்காந்து புலம்பிக்கிட்டே வைக்கிறேன். எந்திரிச்சு போய் தேத்தனியை போட்டு கொண்டு வாடி. தொண்டையெல்லாம் மழை நேரத்துல கரகரண்டு இருக்குது.
போய் போட்டு குடிக்க. தாத்தனியை போற ஏழாவது தான் உட்காந்துக்கிறேன் நான். எனக்கு போட்டு குடிச்சிட்டேன், அவ அவளுக்கு வேணுங்கிறவ போட்டு குடிங்க.
ரொம்ப கோபமாக்கிறாளோ. சரி டார்லிங், அம்மா
விளக்கமத்து அடி வாங்குவே அம்மா, அம்மா பெரிய மனுஷன்னு பார்க்க மாட்டேன். இந்த மாதிரிலாம் கல்யாணம் ஆன நாளைக்கு நானும் பேசுறது கிடையாது உங்களை. என்ன டார்லிங்கு சந்திரனை சொல்லி கொடுத்துட்டு போனாலாவா? போடுறா இப்போ பட்டினியா கடங்க, இல்லாட்டி இப்போ எங்கேயா போய் தின்னுங்க. கொழுப்படுத்து போய் நான் அங்கே போய் கடந்து அவதிப்பட்டு உங்களே நினச்சிக்கிட்டு இருந்தேன். இங்கே உங்களுக்கு
சரி சரி போய் எல்லாம் ரொம்ப நாள் ஆச்சா, எல்லாம் மூத்தாத்தா போயிட்டீங்களாக்குன்னு நினைச்சான். ஆமா, உசுரோட மூலம் அப்படி பண்ணுவாங்களா? திரும்பி வந்துட்டு தின்ன கல்லட்டம் எல்லாரும். யார் கண்டா? ஒரு தகவல் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆமா, எவ்வளவு நாளைக்கு தான் அப்படி நம்மளும் இருக்கிறது.
நீங்கள் இருந்தால் லண்டனுக்கு தொலைஞ்சு ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஊருக்கு வராமல் இந்தியா. நாங்கள் வேற கல்யாணம் முடிச்சுக்கிட்டா இருந்தோம் ஈக்கல.
அடி ரொம்ப பேசாதடி, நான் எனக்காகவா பண்ணுனேன்? இவ்வளவு சொத்து பத்து இருக்குது, இதெல்லாம் யாருக்கும் இல்லாம போயிரும்ல, அப்புறம் அனாதை சொத்தா போயிடும். அப்படி இருக்கக்கூடாது. ஷாஜகானே இடையில காணா போயிட்டான் பார்த்தீங்களா? அப்ப திரும்பி வந்துட்டு ஒரு சேஃப்டிக்காக தானே எல்லாம். ஆமா, இதெல்லாம் இதை இது பண்ணக்கூடாது.
அல்லாவே சொத்து பத்தா எவ்வளவு வச்சுக்கிறாள் ஒன்று தெரியலையம்மா. நான் கொஞ்ச நேரம் ஒழிச்சுக்கிட்டு இப்போ என்னென்ன செய்தி வெளியே வருதுன்னு பார்ப்போம். அடி ஓஹம் நானா ஆஹா, சொத்து பத்துக்கு தான் இது பண்ணிடலாமா நீங்க ராஜா? கூட்டி வந்தீராக மைசூர் மகாராணியை சொத்து பத்துக்கு. அவ ஒரு பிச்சைக்காரி. என் வீட்டு சொத்தை நான் கஷ்டப்பட்டு சேர்த்தது, ஜெயின் சார் ஆட்டையை போட்டது, இது பண்ணது எல்லாம் அவளுக்கு. அல்லாவே நம்ம கிட்ட வேற ஆட்டையை போட்டாங்கள என்ன தெரிஞ்சு தெரியலையே. சொத்துல பாதி கேட்ட வேண்டியதுதான்.
ஜெயின் சார் ஆட்டி போட்டு என்னத்த
உங்களுக்கு தெரியாதுங்க, நீங்க வெளிநாட்டில் இருக்கிற நாங்கள் ஒரு புதையல் எடுத்தோம். அந்த இடம் யார்கிட்ட வாங்கினது தெரியுமா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜெயின் சார் அம்மாட்ட எங்க அம்மா எழுதி வாங்கின இடம். அவ விட்டு இடம் தான். இதெல்லாம் அவளுக்கு தெரிஞ்சா பா பங்கு கேட்க மாட்டாப்ப. ஒன்றும் விளங்காத அவளுக்கு எப்படி நம்ம கூட சுற்றி அடிக்கிறாரா சீதா ஆரா சீதாண்டுக்கிட்டு. ஆமா, கதவை சாத்தி வைங்க, காது விழுவ போகுது. பகல்ல அக்கம் பார்த்து பேசி நைட்ல அதுவும் பேசாதேன்னு சொல்லிக்கிறாங்க. எங்க அம்மா ஒரு பேட்டனம்மா எல்லாத்தையும் வித்து விட்டு போய் சேர்ந்துருச்சு.
எங்க வீட்டு இடம் தானாடி அது? அஞ்சு காயினை கொடுத்து ஏமாத்திட்டாளோமா, எக்ஸ்ட்ரா ஒன்று கேட்டதுக்கு தரமாட்டேங்கிறாளோ, வாயில சுட்டு விட்டுறேன்டாளோல.
என்ன ஜெயின்ஸா ரொம்ப நேரமா மாமி வீட்டுல எட்டி பார்த்துட்டு நிற்கிறாள், என்னன்னு தெரியலையே. ஜெயின்ஸாக்கு இந்த புத்தி போக மாட்டேங்குதே. ஜெயின்ஸா ஜெயின்ஸா
என்னடி
என்ன ஜெயின்ஸா அடுத்த வீட்டுக்கு ரொம்ப நேரமா எட்டி பார்த்துட்டு என்ன ஜெயின்ஸா, ஏன் ஜெயின்ஸா அப்படிங்கிறா?
சந்திரடிப்பா வந்துட்டாளம்மா, ஒரு சேதியையும் ஒழுங்கா கேட்க விட மாட்டா. இப்பதான் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறாளோ, அதுக்கெல்லாம் வந்து ஜெயின்சா ஜெயின்சான்னு சமாளிக்க வேண்டியது. உச்சி குடும்பி இருடி, உன்னைய பத்தி தான் என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறாளுவா, என்னன்னு கேட்டுக்கிட்டு வந்து சொல்றேன். சரி வேணுமா வேணாமா?
என்னை பத்தி ஜெயின்ஸா என்ன ஜெயின்ஸா பேசுறாளுவா?
கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாள் ஓடி. உச்சி குடும்பி இருடி, சத்தம் போடாத.
எங்க ஜெயின்ஸா நான் நானும் கேட்கறேன், என்ன சொல்றாள் உண்டு? யாரு மாமியா மருமகளுமா?
அப்படியா? நீ மட்டும் என்ன ரொம்ப நல்லவளா? புதையெல்லாம் எடுத்துக்கிறா, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் சொல்லவே இல்லை.
இந்த மாதிரி படுநீளமா பேசாதீங்க. ஏன் உங்கள்கிட்ட சொல்லலை? நீங்க கூத்தடிச்சுட்டு எல்லாத்தையும் மறந்து போடுறது, இங்க நம்மள்ட்ட சொல்லலைங்கிறது. ஆமா, ஏன் அதையும் கொண்டுட்டு போய் ஊதாரித்தனமா ஊர்ல செலவு பண்றதுக்கா? அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்குது, சுல்தானி மராத்தாட்ட இருக்குது. அவ உசுருக்கு முன்னாடி அதை வாங்கிடணுமா? மடி அவளும் ஏழாமாக்கிறாங்க. மழை நேரம் வேற, அமாவாசை கனத்த நாள் வேற.
என்ன ஜெயின்ஸா என்னைய பத்தி கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறாங்கன்னா என்னைய பத்தி ஒண்ணுமே பேசல போய் சொன்னியா?
மண்ணா போவ மண்டைய உள்ள வெளியே இல்லடி இல்லடி தெரிஞ்சு போச்சு நீ வந்தது பேச மாட்டேங்கிறாள். ஓடி போய் நான் வந்து நெல்லடி, இதுக்கு தவணை வந்து தொலையாத அப்படின்ற ஆளு பார்க்க ஊசியாட்டே இருக்கிற அந்த கணம் கணக்கிறாள் மாமிக்கு. இறங்கடி இடுப்புல இருந்து அதை உடச்சு போட்டுட்டு போயிடாம அப்புறம் நக்கரை வச்சுக்கிட்டு அலைய இயலாது. மண்டையில குட்டாடி சந்தடிப்பா வலிக்குதே.
பண்டி மாப்பிள ஜெயின்ஸா எதுக்கு நிக்கிறா தொடையில?
நான் எங்கடி இல்லைனே.
என்ன ரெண்டு பேரும் நம்ம வீட்டை எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்களா என்னன்னு தெரியலையே. மாமிக்கு என்னமோ ஆயிருச்சோ? என்னமோ ஆனாலும் எட்டி பார்க்க மாட்டாள், எதுக்கு எட்டி பார்க்கறாளோன்னு தெரியலையே. போய் கிள்ளி விடுவோம் முதுகுலையே.
அது ஜொலஹா ஜொலஹாவா ஜீன்ஸா ஜொலஹா வந்திருக்கடி.
அல்லாவே வந்துட்டாலும் மாட்டிக்கிட்டமே, சமாளிப்போம் சமாளிப்போம். ஜலஹா எப்ப வந்தா? ஆளு கொஞ்சம் வெளுத்தாப்புல இருக்கிறாள.
நான் வெளுத்ததை கீத்தது இப்ப உங்க சாயா வெளுத்துருச்சு. வயசான ஆளு தானே மாமி, ஏன் இப்படி பண்றீங்க?
என்ன அவ்வளோ பண்ணன? அடி எட்டி பாக்குறோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தியா? அவ்வ மாப்பிள்ளையும் பொண்டாட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு எஸ்கியூஸ் கேட்டு உள்ள போகணும்லமா, அதுக்காக கதவை தட்டிக்கிட்டு இருந்தாண்டி. சொல்லுடி வச்ச கொடுப்பே.
இந்த சுந்தரன் இப்ப மாட்டிக்கிட்டு நம்மளையும் மாட்டி விடுவா. அல்லாண்டு நின்ற நாங்க வாசல்ல உன்னை பத்தி தான் பேசுறான்னு கூப்பிட்டு அசிங்கம். ஜெயின்ஸா உனக்கு வெக்கங்கிறதே இல்லையா ஜெயின்ஸா? அப்படி மாட்டிக்கிட்டியே, வெக்கப்படாம வேற பதில் வேற சொல்றிய, பெரிய மனுஷின்னு உன்னைய சி.
நீங்களாம் என்னைய பெரிய மனுஷி நினைச்சுக்கிட்டா நான் என்னடி பண்றது? ஆமா இருங்கடி, என் விட்டு எங்க பாட்டம் பூட்டம் புதையலை தாண்டி எடுத்து வச்சுக்கிறாளுவோ, ஒரு ஒரு வழி பண்ற அதுக்கெல்லாம்.
அதெல்லாம் தொலைஞ்சிட்டு போகுது ஜெயின்சா. என்னைய பத்தியுமா எதுவும் பேசினா?
அடி சந்திரனப்பா, இதை முன்னாடியே கட்டிதான் நான் கொஞ்சம் படபடப்பு வேர்த்து விறுவிறுத்து போச்சம்மா எனக்கு. உன்னையும் தாண்டி பேசுறாளுவோ நல்ல வலுவலா உன் மாமியா. அடுத்தடுத்து கேட்கிறா ஷாஜகானுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருமான்னு பேசுறாள் ஓடி.
பண்ணுனா பண்ணட்டுமே, எனக்கு என்ன, நிம்மதியா போயிருவேனா? நான் போய் என்னான்னு கேக்குறேன்.
ஜெயின்சா சொந்த காசுல சூனியம் வச்சுக்கிறிய, ஏன் உனக்கு இந்த இது வேலை? இப்ப போய் அவ கேட்டாலும் என்ன பண்ணுவா?
அதுக்கெல்லாம் விட்டுருவனாடி நான் உச்சி குடும்பி. இப்ப பாரு என் பிளேட்டை ஜொலஹா, இப்ப அவெல்லாம் கேட்காத கோபத்தை அடக்கி வச்சுக்கிறேன்னு. ஆமா என்னன்னு தெரியல, வாசல்ல யாரும் சாபர் யாருமா மூணு நிழல் தெரியுது.
சரி நீ போய் தேத்தண்ணியை போடு. எவ்வளவு நேரம் ஒரு தேத்தண்ணி போடுறதுக்கு?
அப்படியே வருவாங்க நல்ல உலாட்டம் நார்மல் மோடுக்கு. அதெல்லாம் போட இயலாத. ஆமா கை காலெல்லாம் வலிக்குதுமா. ஜொலகா வந்ததுக்கு அப்புறம் தான் தேத்தனி தான் போட சொல்லணும். இப்போ கடையில் போய் குடிக்க கோமாக்கிற மாதிரி நடிச்சுக்கிறோம். கேட்டி அடி ஜொலகா, உன் மாமியா பேசுறத வேலைக்காரியாட்டம் வச்சுக்கிறாள். உன்னையே ஒரு தேத்தனி போட்டு கொடுத்தானா உன் மாப்பிள்ளைக்கு கேடா.
அதெல்லாம் தொலையுது. அரபியப்பா அங்க முக்கு கடையில தேத்தனி குடிச்சுட்டு இருக்கிறாங்களையா, நீங்க போட்டு கொடுக்கல?
அது அங்கேயா நிக்கிறா. தேத்தனி தேத்தனி போட்டுக்கிட்டு வர்றதுக்குள்ள போயிடுவாங்கம்மா. படாதவா
எப்ப ஜெயின்சா காலையில தேத்தனி கேட்டா சாயந்தரம் போட்டு கொடுப்பா நீ? பாவம் அந்த மனுஷன், அதுக்கு அந்த காலத்துல இந்தி பாரு. கூட்டிட்டு வந்து அலங்கமலங்க அடிக்கிறியே.
சும்மா இருந்து உச்ச குடும்பி. ஆமா ஆரம்பிச்சு விடுவா ஒன்று ஒன்னையா வீடியோ முடிச்சு விட்ருவான், இல்லாட்டி நம்மளை இழுத்து ரோட்டில் விட்டுருவாளுவோம். Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கம்மா. இன்னும் ஒரு ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்லணும். சொல்லுவாள் ரசிதா. ஒன்றும் இல்லைம்மா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு பிள்ளை சதா முசேன்னு சொல்லிட்டு சவுதியிலேருந்து அடிக்கடி மெசேஜ் அனுப்பும். வீடியோ போட்டாலும் போடலனாலும் மெசேஜ் அனுப்ப, வீடியோ போடுங்க மாமின்னு. அந்த பிள்ளை நேற்று மெசேஜ் அனுப்புனுச்சு, இது மாதிரி அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க மாமி, இன்ஷால்லா துவா செய்ய சொல்லுங்கள், ஹாஸ்பிட்டல் அட்மிஸ் அட்மிஷன் பண்ணியிருக்காங்க, அதாவது துவா செய்ய சொல்லுங்கள் மாமின்னு சொல்லி சொல்ல சொல்லியிருந்தாப்புல. சரிம்மா நான் அடுத்த வீடியோ போகிறப்ப துவா செய்ய சொல்கிறேன்னு சொன்னேன். அன்ஃபார்ச்சுனேட்லி இன்றைக்கி காலையில் எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாப்புல, அம்மா மௌத்தா போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்ஷால்லா அவங்க அம்மாவுடைய பாவங்களை நல்லா மன்னிச்சு ஜன்னத்துல் ஃபிர்தோஸுங்கிற உயரிய சொர்க்கத்தை கொடுக்கறதுக்கு எல்லாரும் துவா செய்யணும். நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க இன்ஷால்லா அந்த பிள்ளைக்காக. அதுக்கு அடுத்தது என்னென்னா, இப்போ எல்லாம் அரையாண்டு பரிச்சை லீவில் பிள்ளைகள்லாம் வந்து ஸ்கூல் லீவில் வீட்டில் இருக்குங்க. நம்ம வீடியோஸ் அதிகமாக வியூஸ் போகும், பிள்ளைய பார்க்கும் அப்படிங்கிறதுக்காக பிள்ளைகளுக்கு கொஞ்சம் ஒழுக்கத்தையும் சொல்கிற மாதிரியான வீடியோக்களை வந்து கொஞ்சம் எடுக்கலாம்னு இருக்கோம், கலாச்சாரம் அப்படின்ற பேரில். நான் பிள்ளைய வந்து நிறையா நம்ம சு சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கஞ்சா போதை, அது இது பீடி சிகரெட்டு இந்த மாதிரி வந்து ஒழுக்கம் இல்லாமல் நிறையா வீணாக போய்கிட்டு இருக்காங்க. இந்த வயசுலேருந்தே சின்ன வயசுலேருந்தே நம்ம வந்து அதை சரி பண்ணி கொண்டு வந்தால் தான் சரியாக வர முடியும். அதை எப்படி பண்ணலாம் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம சிரிப்பாகவும் சிந்தனையோடவும் இந்த வீ வீடியோக்கள் வந்து ஒரு வாரத்துக்கு எடுக்கலான் இருக்கிறோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆமாம், ஏன்னா பிள்ளைங்கள் வந்து எப்படியாவது அதுங்களுக்கு கொஞ்சம் நல்ல விஷயங்களை வந்து மண்டையில் ஏற்றி விடுவோம் அப்படிங்கிற ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.